அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் புதிய கட்சி தொடங்கினால் அதிமுகவுக்கு உரிமை கோரும் ஆட்டத்தை பன்னீர்செல்வம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டி வரும். அதனாலேயே புதிய கட்சி தொடங்காமல் AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் செயல்படும் முடிவை பன்னீர்செல்வம் எடுத்திருக்கிறார் என்கிறார்கள். பன்னீர்செல்வம் 3 முறை தமிழக முதல்வராக இருந்தவர். கூடவே அவருடன் மூத்த தலைவரான பண்ருட்டி ராமச்சந்திரனும் இருக்கிறார். எம்ஜிஆர் முதல் விஜயகாந்த் வரை உடனிருந்தவர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் இணைந்து எதிர்கொண்டனர். அப்போது தமிழகம் எங்கும் AIADMK பெற்ற வாக்கு 33.3%. அடுத்து வந்த 2024 மக்களவைத் தேர்தலின் போது பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டுவிட்ட நிலையில் AIADMK பெற்ற வாக்கு 20.7%. குறைந்த வாக்குகளில் கணிசமான வீதம் பிளவுக்கு பழனிசாமி கொடுத்த விலை என்று சொல்லும் அரசியல் விமர்சகர்கள், தென் மாவட்டங்களில் AIADMK பெற்ற வாக்குகள் மட்டுமே எவ்வளவு பெரிய சேதாரத்தை கட்சி எதிர்கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணமாக சுட்டுகிறார்கள். தென் தமிழ்நாட்டில் 2021இல் 42.5% ஓட்டுகளை பெற்றிருந்த AIADMK 2024இல் 15.9% வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. இவ்வளவு பெரிய இழப்புக்கு பின் பன்னீர்செல்வமும் இருக்கிறார் என்பதே அவர்களது கணக்கு.